ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம மத்திய அரசு வந்து டியர்னஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான டியர்னஸ் அலவன்ஸ் 4% உயர்த்திருக்காங்க. ஸோ இதுக்காக ஒப்புதல் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் டியர்னஸ் அலவன்ஸ் 46% வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 4% உயர்த்தப்பட்டு 50% எட்டியிருக்கு. இதனால வந்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸும் இன்க்ரீஸ் ஆக போகுது. டியர்னஸ் அலவன்ஸ் வந்து 50% கிடைக்கிறப்போ கண்டிப்பாக ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். இதன் மூலமாக சுமார் 49,18,000 அரசு ஊழியர்களும் 67,95,000 ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்களாம். இப்போ 4% டியர்னஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால ஆண்டுக்கு 12,868 கோடி ரூபாய் செலவாகும்ட்டு கணக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து மத்திய அமைச்சர் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், இந்த TET எக்ஸாமில் இந்த பழைய தேர்வு முறையை மீண்டும் பின்பற்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவெடுத்திருக்காங்க. நம்ம மத்திய அரசுடைய இலவச கல்வி உரிமை சட்டத்தின் கீழே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து 8th standard வரையும் பணியாற்றும் ஆசிரியர்கள்லாம் கண்டிப்பாக TETல பாஸ் பண்ணியிருக்கணும். இடைநிலை ஆசிரியர்கள்லாம் இந்த பேப்பர் 1 எக்ஸாம்லையும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இந்த பேப்பர் 2 எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் TET exam பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியத்தை நடத்துகிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த TET exam வந்து OMR ஷீட்டில் வந்து நடத்துனாங்க. தேர்வர்களுக்கு OMR sheet கொடுப்பாங்க, அப்புறம் கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து சரியான விடையை பார்த்தீங்கன்னா அந்த பால் பாயிண்ட் பேனா மூலமாக அவங்க வந்து மார்க் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் தான் இந்த TET exam பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக வந்து மாற்றினாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. இதில் தேர்வர்கள்லாம் அந்த கணினி வழி மூலமாக எல்லா கொஸ்டினுக்கும் வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த TET எக்ஸாம்ல இந்த மீண்டும் வந்து அந்த OMR sheet தேர்வு நடைமுறை கொண்டு வர ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டிருக்காங்களாம். வருகின்ற ஜூலை மாதம் நடைபெறவுள்ள TET எக்ஸாமில் இந்த நடைமுறைக்கு வந்து அமலுக்கு வரும்ன்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து எது ஈஸின்னு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. OMR ஷீட்டில் வந்து ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்டு மூலமாக எக்ஸாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஈஸியான்ட்டு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம், இந்த கேஸ் சிலிண்டர் விஷயமா 2 குட் நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா சமையல் கேஸ் சிலிண்டர் விலை 100 ரூபாய் குறைத்திருக்காங்க. ஸோ இது விஷயமா பிரதமர் மோடி வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மகளிர் தினத்தில் சமையல் கேஸ் சிலிண்டர் விலை மேலும் 100 ரூபாய் குறைக்க மத்திய அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்களாம். ஸோ இதன் மூலமாக நாடு முழுவதும் உள்ள குடும்பத்துடைய நிதி சுமையை வந்து குறைக்கும் சொல்கிறாங்க. இந்த விலை குறைப்பு எல்லா குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும்ட்டு பிரதமர் மோடி கூறியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ் சிலிண்டருக்கு இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழே வழங்கப்பட்டு வரும் 300 ரூபாய் மானியம் பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு ஆண்டுக்கு நீடித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. பிரதமர் மோடி தலைமையிலான நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் வந்து நிறைய முடிவு எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உஜ்வாலா திட்டத்தின் கீழே நாட்டில் சுமார் 10 கோடிக்கும் அதிகமானோர் சிலிண்டர் பெறுவதாக மத்திய அரசு கூறியிருக்காங்க.
ஸோ இதுக்கான மானியம் பார்த்தீங்கன்னா ரூ. 300 கொடுத்துட்டு இருக்காங்க. இதை மேலும் ஒரு ஆண்டுக்கு நீடித்திருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. மார்ச் 25ஆம் தேதி முதல் நீட் பயிற்சி வந்து ஆரம்பம்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் மார்ச் 25ஆம் தேதி முதல் நீட் பயிற்சி தொடங்கப்படும்ட்டு பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்காங்க. இந்த நீட் பயிற்சி பார்த்தீங்கன்னா மார்ச் 25ஆம் தேதி முதல் மே 2ஆம் தேதி வரைக்கும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதில் வருகை தரக்கூடிய மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி, மதிய உணவு, அப்புறம் மாலை தேநீர் வழங்கப்படும் சொல்கிறாங்க. மேலும் வந்து பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்க பள்ளிகளுக்கு வந்து செல்வதற்கான பேருந்து கட்டணங்கள் வழங்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் இந்த புத்தகத்தை பார்த்து தேர்வை எழுதும் நடைமுறை செயல்படுத்தப்பட மாட்டாதுன்ட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் புக் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எப்பொழுதும் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வராது அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்காரு. ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரருக்கெலாம் வந்து முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே தவணையில் எல்லா ரேஷன் பொருட்களும் கிடைக்கும்ட்டு தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வெயில் காலம் தொடங்கி இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு அலைச்சல் இருக்கக்கூடாது என்பதற்காக மக்களை வந்து அலக்கழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும்ட்டு ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்ப வேண்டும்ட்டு நுகர்வோர் வாணிப கழகத்திற்கும் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறைக்கும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் வந்து இந்த புதிய குடும்ப அட்டைகள் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்ட்டு அதிகாரிகளுக்கும் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா ரேஷன் பொருட்களும் கடையில் இருப்பதை உறுதி செய்வதோடு ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் வகையில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ரேஷன் ஊழியர்கள்லாம் பணியில் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டும்ட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நெசவாளர்களுக்கெல்லாம் வந்து ஒரு குட் நியூஸுங்க. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த இலவச வீடு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெசவாளர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்க இடம் தேடி வருவதாக அமைச்சர் பெரியசாமி கூறியிருக்காங்க. நெசவாளர்களுக்கு குறை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்வதில் திமுக அரசு பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கும் சொல்றாரு. வீடுகள் இல்லாத கைத்தறி நெசவாளர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க திட்டம் இருக்கு. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படும்ட்டு அமைச்சர் கூறியிருக்காரு. அடுத்த இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டில் எந்தெந்த ஸ்கூலில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கோ பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திட்டம் வந்து வகுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாகவே எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் தரம் உயர்த்துவதற்கும் ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலம் நலமாக இருக்கவும் பல சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வராங்க. இதே போல் கல்வித்துறையில் அதிகரித்து வரும் செலவை குறைப்பதற்காக ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கையை வந்து குறைவாக கொண்டுள்ள பள்ளிகள்லாம் அதுக்கு நியர்பை இருக்க மேல்நிலை பள்ளிகளாக கூட இணைப்பதற்கும் நடவடிக்கை எடுத்து வருவதாக பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து தொழில் முனைவோருக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக அரசுடைய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் தொழில் முனைவோருக்கு யூடியூப் சேனல் யூஸ் பண்ணி பொருட்கள்லாம் வந்து எப்படி சந்தைப்படுத்துறது, இது விஷயமா ட்ரெய்னிங் வந்து கொடுக்க போகிறாங்க. சென்னையில் மார்ச் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரைக்கும், வேலூரில் மார்ச் 11ஆம் தேதி முதல் மார்ச் 13ஆம் தேதி வரைக்கும் இந்த ட்ரெய்னிங் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ட்ரெய்னிங்கில் யார் யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ 18 வயசு ஃபில் பண்ணியிருந்தால் போதும். குறைஞ்சபட்ச கல்வி தொகுதி வந்து 10th pass பண்ணியிருக்கணும். அவங்களும் அப்ளை பண்ணலாம். இந்த ட்ரைனிங் விஷயமா கூடுதல் விவரங்கள் தேவைன்னா www.editn.in இந்த வெப்சைட்டை நீங்கள் அப்ரோச் பண்ணி பாருங்கள். அடுத்த இன்ஃபர்மேஷன், ஆதார் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா இது மிஸ் பண்ணாமல் பண்ணுறேங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 5 நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க. இலவசமாக பண்ணிக்கலாம். 10 ஆண்டுக்கு ஒரு வாட்டி வந்து ஆதார் கார்டு புதுப்பிப்பு கட்டாயம் அப்படின்னு மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக புதுப்பிப்பதற்காக ஆன்லைனில் வசதியும் இருக்குது. இதுக்கு வந்து மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் 14ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் 10 வருஷமாக உங்கள் ஆதார் கார்டை புதுப்பிக்காமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக புதுப்பித்துக் கொள்ளுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் புதுப்பிக்கணும்னா ரூ. 50 கட்டணமாக செலுத்தி புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே புதுப்பித்துக் கொள்ளுங்க. இதுவே நீங்கள் ஆஃப்லைனில் போய் புதுப்பிக்கணும்னா, அதாவது நேராக போய் சேவை மையத்தில் போய் புதுப்பிக்கணும்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரூ. 50 செலுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் ஃப்ரீயாக மை ஆதார் வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன், ஓய்வூதியதாரருக்கெலாம் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளே இதை பண்ணிடுங்க. மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளே ஓய்வூதியதாரர்களாம் அவங்களுடைய வருமான விஷயமா செல்ஃப் டிக்ளரேஷன் சமர்ப்பிக்க வேண்டும்ட்டு கருவூல கணக்குத்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் சப்மிட் பண்ணலையோ அந்த பென்ஷனர்களுக்கு அவங்களுடைய கணக்கில் பார்த்தீங்கன்னா புதிய வரி விதிப்பு முறையில் ஓய்வூதியத்திலிருந்து வருமான வரி தானாக பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதை தவிர்ப்பதற்காக உடனடியே உங்கள் வருமான விஷயமா செல்ஃப் டிக்ளரேஷனை ஆன்லைன் மூலமாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கிரெடிட் கார்டு விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. கிரெடிட் கார்டு வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு புதிய கட்டுப்பாட்டை விதித்து ரிசர்வ் வங்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த விசா, ரூபே, மாஸ்டர் கார்டு போன்ற நெட்வொர்க்கை வந்து வாடிக்கையாளரே தேர்வு செய்து கொள்ள வாய்ப்பை வந்து அளிக்க வேண்டும் சொல்றாங்க. ஏற்கனவே வாடிக்கையாளராக இருந்தால் கிரெடிட் கார்டு புதுப்பிக்கும் போது நெட்வொர்க்கை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு அளிக்க வேண்டும்ட்டு நம்ம Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. இது வந்து 6 மாதங்களா இந்த உத்தரவை அமல்படுத்த வேண்டும்ட்டு எல்லா பேங்க்குக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.